என் செல்ல குழந்தையே, நீ நம்பிய உறவுகளால் உன்னுடைய மனது உடைக்கப்பட்டிருக்கின்றது. அம்மா, நான் என்னவென்று இதனை எடுத்துச் சொல்வேன்? இப்படியும் கூட என் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லையே. இது ஒன்றுதான் வாழ்க்கை, இவர்கள் மட்டும்தான் நமக்கானவர்கள் என்று இருந்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் இவை எதுவுமே என்னுடையதாக இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு என் வாழ்க்கை வரும் என்று நான் எப்பொழுதும் நினைத்ததில்லை. கனவில் கூட ஒரு பொழுதும் எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்றோ இப்படி ஒரு சோதனை வரும் என்றோ நான் நினைத்ததில்லை. அத்தனையும் தாண்டி என் வாழ்க்கை இப்பொழுது நான் நம்பிய உறவுகளாலேயே சிதைக்கப்பட்டு மிகுந்த மனவேதனையை எனக்கு கொடுத்திருக்கின்றது. நான் என்ன செய்ய முடியும்? இந்த நிலையிலிருந்து ஒன்று என்னை மீட்டு கொண்டு வா, இல்லை என்றால் என் வாழ்க்கையை எனக்கு திரும்ப கொண்டு வா என்று சொல்லி கேட்கின்ற என் பிள்ளையோடு பேசுவதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது நாம் யார் மீது வைக்கிறோம் என்பதனை பொறுத்துதான் அந்த நம்பிக்கைக்கு உயிர் கிடைக்குமா கிடைக்காதா என்பதனை நீ தெரிந்து கொள்ள முடியும். ஒருவரை நம்பி நீ ஒவ்வொரு செயலையும் எடுத்து வைக்கும் பொழுதுமே என் குழந்தை, எப்பொழுதும் நீ அந்த இடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட நம்பிக்கைக்குரியவராக ஒருவர் இருந்தாலுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ தனித்து விடப்பட்டால் அங்கே நீ பிழைத்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்க வேண்டும். அதற்கு உன்னை எந்த நிலையிலும் நீ தயாராக வைத்திருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கஷ்டமில்லாத வாழ்க்கை எதுவும் இல்லை, துன்பமில்லாத வாழ்க்கை எதுவும் இல்லை. வேதனைகள் இல்லை என்று சொல்ல இங்கு யாரும் துணிச்சலோடு நிற்கவில்லை. எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி இருந்தும் ஒரு சிலர் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்று சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் மற்றவர்களுக்காக நடிக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் அந்த நிலையிலிருந்து ஒரு பிரச்சனை நிச்சயமாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை நீ அடைய நினைக்கின்ற ஒரு சில விஷயங்களை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் என் பிள்ளை, இதையெல்லாம் யோசித்து உன் வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நீ உருவாக்கி கொள்ளும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்குள் இருந்து மிக பெரிய புரிதலை உனக்கு கொடுக்கும்.
ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை எல்லாம் நீ நினைத்து பார்த்தால் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் என் குழந்தையே நீ மனதிற்குள் வைத்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ நம்பியவர்களின் மீது நீ நிச்சயமாக கண்மூடித்தனமான அன்பை செலுத்திவிட்டாய் என்பதுதான் உண்மை. இவர்களின் மீது இத்தனை அன்பை நீ காட்டியதன் பலன் இன்று இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனைக்கு ஆட்பட்டு நீ நின்று கொண்டிருக்கின்றாய். மிகுதியான துன்பத்தை நீ தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். அம்மா, எல்லாமுமே தலைகீழாக மாறிவிட்டதே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனையை நீ கொடுத்தாய் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, உண்மையாகவே நீ நம்பிய உறவு உனக்காக உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒரு உறவாக இருக்கும் பட்சத்தில் எப்பொழுதுமே உன்னை விட்டுவிட மாட்டார்கள் அல்லவா? இவர்களை பற்றி உணராமல், இவர்கள் யார் என்று தெரியாமல் நீ இருந்ததற்குத்தான் இப்பொழுது உனக்கான பலனை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இதற்காகத்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் என்னவென்று தெரிவிக்க வந்திருக்கின்றேன். தனித்து நின்றாலும் தைரியமாக நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும் என் குழந்தை. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் தனக்குரிய விஷயங்களை உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரும் பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை எதையாவது சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? நம் தாயானவளை நாம் உணர்ந்து விட்டோம் என்று பெருமைப்படுகிறாயல்லவா? அதுபோலத்தான் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நமக்கு என்ன கொடுக்கிறார்கள் என்கின்ற புரிதல் உனக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த மனிதர்களின் மனதில் என்ன இருக்கிறது, இவர்களினுடைய யோசனைகள் எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் இந்த வாழ்க்கையில் உன்னோடு, நான் வழி நடத்துகிறேன் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன் நல்ல மனதோடு. எனக்கு தெரியும் என் பிள்ளை, நீ கண்ணீர் சிந்துகின்ற நொடிகளில் எல்லாம் உன் தாயானவள் மனது என்ன பாடுபட்டது தெரியுமா? உனக்கான சந்தர்ப்பமும் உனக்கான நல்லதும் நடக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசை கொண்டேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு ஒரு கஷ்டம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த வராகி பல முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் நான் உன்னோடு சேர்ந்து எடுத்து வைத்தேன். எவ்வளவோ இந்த உறவை உன்னோடு தக்க வைத்து விடலாம் என்று நான் போராடிய போராட்டம் இன்று தோல்வியில் முடிந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா?
நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய அன்பிற்கு ஏற்றவர்கள் இவர்கள் அல்ல. என் குழந்தையே, உனக்கு நல்லதொரு உறவு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைப்பதை விடவும் அதிகப்படியான அன்பை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்காக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, யாராகவே இருக்கட்டுமே, பெற்ற தாய் தந்தையரோ, உடன் பிறந்த உறவுகளோ, வாழ்க்கை துணையோ, எந்த உறவுகளாக இருந்தாலுமே மற்றவர்கள் மத்தியில் நம்மை அவமானப்படுத்துவதோ அல்லது மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை யாருமே இல்லாதது போல காண்பிப்பதோ, உனக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்காமல் உன்னை விலக்கி வைப்பதோ, இது போன்ற செயல்களை ஒரு முறை செய்துவிட்டு அதன் பிறகு ஒன்றுமே நடக்காதது போல மீண்டும் உன்னிடத்தில் அவர்கள் பேசினாலும் சரி, என் குழந்தையே, எப்பொழுதுமே இவர்களின் மீது உன்னுடைய கவனங்கள் சரியாக இருக்கட்டும். எப்பொழுதுமே இவர்களின் மீது உன்னுடைய பார்வை தெளிவாக இருக்கட்டும். இவர்கள் எப்பொழுதுமே உன்னை இந்த நிலையிலேயே தான் வைத்திருக்க நினைக்கிறார்கள். உனக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் தான் இவர்கள் மிகுதியாக கொடுக்க நினைக்கின்றார்கள். பெற்றவர்கள், உடன் பிறந்தவர்கள், வாழ்க்கை துணை என்று இவர்கள் எல்லோருமே எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன்னை பார்த்து நினைத்திருக்க வேண்டும். ஆனால் உன்னுடைய சிறு புன்னகை கூட இவர்களுக்கு வேதனையை கொடுத்து விட்டது என்றால், நீ நன்றாக இருப்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால், இதையெல்லாம் நீ உணர வேண்டும். இது உனக்கான நேரம். இந்த நேரத்திலும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி ஒருபோதும் உனக்கான நன்மைகளை தந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனதாக்கி கொடுத்திட நினைக்கின்றேன். எல்லா சந்தர்ப்பங்களையும் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக நான் நடத்திவிட முயற்சி செய்கின்றேன். எந்த நேரத்திலுமே இது போன்ற ஏமாற்றங்கள் என்பதனை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டது எல்லாம் போதும். இனி உனக்கு என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னவானாலும் நீ எதற்கும் கலங்காமல் இருக்க வேண்டும். வாழ்க்கை இது போன்ற மனிதர்களை எப்பொழுதுமே உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தத்தான் செய்யும். வாழ்க்கை இது போன்ற மனிதர்களை உனக்கு நிச்சயமாக துன்பப்படுத்தி காண்பிக்கத்தான் செய்யும். இவர்களை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திட்ட வாய்ப்பு. நாம் எல்லோரையுமே அவ்வளவு சுலபமாக நம்பிவிட முடியாது. இந்த காலத்தில் பெற்றவர்கள் கூட சில நேரங்களில் பிள்ளைகளுக்கு இடையில் பாகுபாடுகளை காண்பித்து விடுகின்றார்கள். ஒரு சிலர் கஷ்டப்படுகின்ற பிள்ளையை தலையில் தூக்கி வைத்தும் நன்றாக இருக்கின்ற பிள்ளையை கைவிட்டு விடுகின்றார்கள். இன்னமும் சிலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? நன்றாக இருக்கின்ற பிள்ளையை பார்த்துவிட்டு கஷ்டப்படுகின்ற பிள்ளையை வாழ்க்கையில் ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். இதுவெல்லாம் சில நேரங்களில் சில பிள்ளைகளின் மனதை எந்த அளவில் பாதிப்பிற்கு உள்ளாக்கும் என்பதனை நான் நன்கு அறிவேன். நம் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடந்து விட்டதே என்று சொல்லி என் பிள்ளை நீ படுகின்ற கஷ்டத்தை நான் நிச்சயமாக அறிவேன். இனிமேல் இது போன்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? இவர்களின் நிலையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை போல ஒரு உண்மையான உறவை இழந்த இவர்கள் நிச்சயமாக காலம் முழுவதும் வேதனைப்படக்கூடியவர்கள். காலம் முழுவதும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ நிம்மதியாக பெற முடியாதவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி உன்னை துன்பப்படுத்தினார்களோ, எப்படி உன்னை வேதனைப்படுத்தினார்களோ, அதைவிட பல மடங்கு கஷ்டத்தை இவர்கள் இந்த வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை எல்லாம் சந்திப்பார்கள். உண்மையான உறவை உதாசீனம் செய்தவர்கள் நிச்சயமாக ஒரு போலியான அன்பிடத்தில் தோற்று போவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை துணையாக இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு வாழ்க்கை துணையை இழந்ததை எண்ணி நிச்சயமாக வருத்தப்படுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, நான் என்ன நினைக்கிறேன்?
ஏது நினைக்கிறேன் என்பதனை எல்லாம் சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்ன தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷமாக அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தேறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து நான் தருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை எதுவரை உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ காத்து கொண்டிருக்காமல் இருக்கின்ற நேரத்தை நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். இனி இருக்கின்ற நாட்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த துன்பங்களுக்காகவெல்லாம் நீ வேதனைப்பட்டு நிற்காமல் உனக்கான நம்பிக்கையை நீ ஒரு சேர பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு நான் பயணிக்கிறேன் என்பதனை நீ தெளிவில் கொள். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நிற்காமல் உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளை பற்றியும் நீ சந்தோஷமாக தெரிந்து கொள்ள பழகு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் நிச்சயமாக உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத பல கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைக்கும் பொழுது நீ எதையும் தொலைக்காமல் இருந்திருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு நன்மைகள் என்றோ நடந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் எதுவும் புரியாமல் நீ அத்தனை விஷயங்களையும் தொலைத்து விட்டாய். இப்பொழுதுதான் உனக்கும் நல்ல ஞானம் வந்திருக்கின்றது. யாரை நம்பி ஏமாந்தோமோ அவர்கள் முன்னிலையில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டதல்லவா? இனிமேல் நீ நிச்சயமாக பிழைத்துக் கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.